மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மத்திய இணையமைச்சர் l murugan-க்கு கோவை விமான நிலையத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
நேரத்தில் முருகன் ஐயா அவர்களுக்கு இந்த Rajya Sabha MP என்பது மறுபடியும் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை பலப்படுத்தும் ஒரு பெரிய நம்பிக்கையை விதைத்திருக்கிறது.
இதனைத் தொடர்ந்து அண்ணாமலை, l murugan ஆகியோர் செய்தியாளர்களை சந்திக்கிறார்கள். நேரலை காட்சிகள்.
அதற்காக எங்களுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த உற்சாகமான வரவேற்புக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள், குறிப்பாக இந்த பகுதியினுடைய மாவட்ட தலைவர்கள் சகோதரர் ரமேஷ் அவர்கள், சகோதரி சங்கீதா அவர்கள், சகோதரர் வசந்தராஜன் அவர்கள் உட்பட நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்து அண்ணன் முருகன் அவர்களுக்கு பொதுமக்கள் சார்பாக ஒரு பாராட்டு விழா இன்னைக்கு சிங்காநல்லூர்ல நடக்கிறது. இன்னைக்கு என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு பகுதியாக பொது மேடையில நம்முடைய பொதுமக்கள் முன்பாக அண்ணன் முருகன் அவர்களுக்கு நம்முடைய மத்திய அமைச்சர் அண்ணன் ராஜீவ் சந்திரசேகர் அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில பங்கேற்பாங்க. நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் இப்ப பார்லிமெண்ட் மீட்டிங்ல இருக்கிறாங்க, எல்லோரும் அங்க வரப்போறாங்க. ஸோ அரௌண்ட் ஒரு 7, 7:15 மணிக்கு சிங்காநல்லூர்ல பொதுமக்கள் முன்னிலையில ஒரு பாராட்டு நிகழ்வும் கூட இன்று சிங்காநல்லூர் நடக்க இருக்கு. அதற்கும் பத்திரிகை நண்பர்கள் வர வேண்டும் என்று அன்பார்ந்த வேண்டுகோளை வைக்கின்றேன். அண்ணன் முருகன் அவர்களை இப்ப பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
கோயம்புத்தூர் ஊடக சகோதரர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இரண்டாவது முறையாக தமிழகத்திலிருந்து ஒரு ராஜ்யசபா உறுப்பினராக ஆக்க வேண்டும். மாண்புமிகு மரியாதைக்குரிய திரு நட்டாஜி அவர்கள், மரியாதைக்குரிய திரு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள், மரியாதைக்குரிய திரு சர்மாஜி அவர்கள், அதேபோல மத்திய பிரதேசத்தினுடைய முதலமைச்சர்.
கோவை விமான நிலையத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் l murugan ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம். மேகதாது அணை விவகாரத்தில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனின் பதில் திருப்தி அளிக்கவில்லை என்று கூறி அவையிலிருந்து அதிமுகவினர் வெளிநடப்பு செய்தனர். மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். அப்போது பேசிய அவர், அதிமுக ஆட்சிக் காலத்தில் காவிரி ஆணைய கூட்டத்தில் மேகதாது அணை தொடர்பாக விவாதம் நடத்த அனுமதித்தது கிடையாது என்றார். ஆனால் அண்மையில் நடைபெற்ற காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் மேகதாது அணை விவகாரம் குறித்து விவாதிக்க தமிழக அரசு அனுமதித்தது வேதனை அளிப்பதாக கூறினார். இந்த விவகாரத்தில் தமிழக அரசின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டது ஏன் என்றும், உச்சநீதிமன்றம் வரை சென்று வாங்கி வந்த தீர்ப்பை கூட காப்பாற்ற முடியாதா என்றும் எடப்பாடி பழனிசாமி காட்டமாக கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் துரைமுருகன், அதிமுக ஆட்சியில் இருந்தபோது காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு தலைவர் நியமிக்கப்படவில்லை என்றும் அதனால் கூட்டம் நடைபெறவில்லை என்றும் தெரிவித்தார். மேகதாது அணை திட்டத்திற்கு உச்சநீதிமன்றம் தடை விதிக்கவில்லை என்றும் இத்திட்டம் குறித்து ஆலோசனை செய்து முடிவெடுத்து அனுப்பி வைக்க இருப்பதாக கர்நாடக அரசு தெரிவித்திருந்ததாகவும் கூறினார். எனினும் பிப்ரவரி 1ஆம் தேதி நடைபெற்ற காவிரி ஆணைய கூட்டத்தில் மேகதாது அணை விவகாரம் பற்றி பேசுவதற்கு ஆரம்பத்திலேயே எதிர்ப்பை பதிவு செய்ததாகவும் தமிழக அரசிடமும் அனுமதி பெறாமல் ஒரு செங்கல்லை கூட எடுத்து வைக்க முடியாது என்றும் திட்டவட்டமாக கூறினார்.
ஏதோ அவர்கள் பணம் ஒதுக்கிறேன் சொன்னதாலோ அல்லது கட்டியே தீர்வோம் என்று வசனம் பேசுவதாலோ மேகதாதை கட்டிவிட முடியாது. காரணம், நம்முடைய இசைவு இல்லாமல் அதை எடுக்க முடியாது. அதை யாரும் தமிழ்நாட்டில் பிறந்த எவனும் அதற்கு ஒரு இசையமைத்த.